ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை வெள்ளியில் உனக்கு ஒரு திருப்பம் கிடைக்கும் தங்கமே. இதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு, நம்பிக்கையோடு தூங்கு. நாளைய விடியல் உனக்கான விடியலாக இருக்கும், அற்புதமான விடியலாக இருக்கும். நம்பி தூங்கணும், நம்பிக்கையோடு தூங்கணும், உன் சாயி சொல்வதை நம்பணும். அனைத்தையும் தகுந்த நேரத்தில் நிவர்த்தி செய்வேன் என்பதை மறக்கக்கூடாது நீ. ஏன்னா நீ எப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று தெரியுமா? பொய்களை வேகமாக நம்பும் உலகம் இது. யோசிச்சு பார். அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. மகிழ்ச்சி என்பது என்ன தங்கமே? நீ வாழும் இடத்தில் இல்லை, நீ உன் வாழ்க்கை வாழும் விதத்தில் தான் உள்ளது. எதிலும் அளவோடு இருந்தால் அவதிப்பட தேவையில்லை, அவமானப்படவும் தேவையில்லை. உன் மனதில்தான் எத்தனை குமுறல்கள். உன்னை ஒருவர் குறைத்து பேசிக் கொண்டிருக்கிறாய், அதை பார்த்து குமரி விட்டாய். உண்மையாக கூட அவர்கள் இருக்க தேவையில்லை, ஆனால் வீண் பேச்சு பேசுகிறார்கள். அமைதியாக இரு. சில இடங்களில் நீ ஜெயிப்பதற்கு உதவும் இது. பல இடங்களில் அவமானப்படாமல் இருப்பதற்கும் அமைதி வேண்டும். யோசிக்க முடியாத, சிந்திக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்க்கையில் நாளை ஒரு திருப்பமாக நிகழ்த்தப் போகிறேன். நீ நான் காட்டும் வழியில் தானே வந்து கொண்டிருக்கிறாய். அப்போ நிச்சயம் உயர்வாய். மகிழ்ச்சியோடு இரு. என்னை நம்பும் இந்த தருணத்தில் நாளைய விடியல் உனக்கு ஒரு திருப்பமாக இருக்கும். அது உனக்கு தேவையான ஒன்றதாகத்தான் இருக்கும். நிச்சயம் கிடைக்கும். அதுவரை காத்திரு. நீ நிறைய விஷயத்தில் கனவு காண்கிறாய். நீ கனவு காணும் ஒவ்வொரு விஷயத்திற்குமே எப்போதும் ஒரு தெளிவான வழி இருந்து கொண்டே இருக்கும். தற்போதைய சூழ்நிலையோ அனைத்து வகையிலும் சோதனை கட்டமாக இருக்கும். உன்னிட்ட உள்ள அந்த கனிவான அன்புதான் உன்னை சுற்றியுள்ள சூழ்நிலையை அமைதிப்படுத்த முடியும், குணப்படுத்த முடியும்.
நீ அமைதியாக இருந்தாலே போதும், மனதில் சுலபமான வழிகள் கிடைக்க தெளிவு பிறக்கும். நிச்சயம் உன் கஷ்டங்கள் அனைத்தையும் பொடி பொடியாக்கி விடுவேன். எதற்காகவும் எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் நீ துளி கூட கலங்கக்கூடாது. கலங்காமல் நிற்பதை பார்த்து அவர்கள் கலங்கணும், பதட்டம் அடையணும், திகிலடையச் செய்யணும். உன் பணக்கஷ்டங்கள் தீரவில்லை என்றால் நீயே தப்பான முடிவை எடுத்து விடக்கூடாது. மனக்கஷ்டங்கள் தீர்ந்தால்தான் பணக்கஷ்டங்கள் தீரும். நாளை அதற்கான நிகழ்வு ஒரு திருப்பமாக உன்னை தேடி வரும், வந்து கொண்டிருக்கிறது. அதை ஒரு மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள், பெற்றுக்கொள். உனக்கு குறைகள் ஏற்படாமல் பார்த்துக்கொள்வேன். என் பிள்ளைக்கு குறை ஏற்பட எப்படி செய்வேன்? இது தெரியாமல் ஒரு சிலர் உன்னை தூசியாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். தூசி என நினைப்பவர்களிடம் நீ தூசியாகவே இருந்துவிடு. அவர்கள் கண்ணில் படும்போதெல்லாம் கண் கலங்குவார்கள். ஏன் உன்னை தூசி என நினைத்தோம் என்று. யார் உன்னை ஏமாற்றினாலும் நீ ஏமாந்து விட்டதாக அர்த்தமில்லை. நீ அவர்களை அதிகம் நம்பினாய் என்றுதான் அர்த்தம். உன் கோபத்தின் அர்த்தமே புரியாதவர்களுக்கு பாசத்தினுடைய ஆழம் எங்கே புரிய போகிறது? அதை போய் நாம் எடுத்துரைக்கவா முடியும்? வேண்டாம். பாசம் காட்டி வேஷம் செய்கிறார்கள். நடிப்பவர்களுக்கு நடிக்க மட்டும்தான் தெரியும், உண்மையான பாசத்தை காட்டத் தெரியாது. ஆனால் அந்த உண்மையான பாசம் கிடைக்காத போது அழுதாலும் கிடைக்காது, தேடினாலும் கிடைக்காது என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. உனக்காக நான் இருக்கும்போது உன் குறைகளை என்னிடம் மட்டுமே கூறு, நான் உனக்கானதை நிவர்த்தி செய்து விடுவேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் குடும்பத்தில் உள்ளவர்களிடம் அனுசரித்து போ. இரண்டு கை தட்டினால் தானே ஓசை வரும். ஒருவர் கோபம் கொள்ளும்போது மற்றவர் விட்டு கொடுக்கணும். நீ வேண்டும் என்றும் அவர்கள் நீ வேண்டும் என்றும் விட்டு கொடுக்கணும். விட்டு கொடுத்து விட்டால் உள்ளம் துடிக்காது, மனம் வலிக்காது, சுற்றி உள்ளவர்கள் நகையாடாமல் இருப்பார்கள்.
நிச்சயமாக உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்க ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளுங்கள். மனக்கசப்புகள் நீங்கணும், நல்வாழ்க்கை வாழணும். இதுதான் உன் சாயி விரும்புகிறேன். என்னை முழுமையாக நம்பும் சாய் பிள்ளைகளுக்கு நான் சொல்வது வேதவாக்காக இருக்க வேண்டும். சாயியே எனக்கு எல்லாம் என்றும் என்னை நம்பும் பிள்ளைகளுக்கு நான் சொல்வதை ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். அப்பத்தான் மனமெல்லாம் தெளிவாக இருக்கும். எதிலையும் விருப்பம் இல்லாத போது வழிகள் உங்களுக்கு இருக்காது. ஆனால் காலம் காத்திருக்குமா? ஒருபோதும் காத்திருக்காது. முடிக்க வேண்டிய கடமைகள் இன்னும் எவ்வளவோ இருக்கு, அதை செய்துவிடேன். ஆனால் தன்னம்பிக்கையை மட்டும் இந்த நேரத்தில் இழந்து விடக்கூடாது. நீ எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், ஆனால் தன்னம்பிக்கையை இழந்து விடக்கூடாது. நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொள். உனக்காக ஒரு நல்ல வழி இருக்கின்றது. நாளை காலை சூரிய உதயத்தில் உனக்கான விடியலாக விடியப் போகிறது. நாளை அற்புதமான விடியல். திருப்பமான ஒன்று கிடைத்து உன் வாழ்க்கையே திருப்பும் அளவுக்கு, புரட்டி போடும் அளவுக்கு ஒரு நல்லது நடக்கப் போகிறது. அதற்கான வேலையைத்தான் இப்போது செய்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக வெள்ளிக்கிழமை விடியல் என் பிள்ளைக்கான விடியல். என் சாயப்பா சொன்னதை செய்துவிட்டார் என்று என் ஆலயத்திற்கு வந்து நன்றி சொல்வாய். நான் சொல்வதையெல்லாம் கேட்கும் என் பிள்ளைகளுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கச் செய்வேன். ஓம் சாய்ராம்.